ஒரு சம்பவம் பெற்றதற்கும் கல்விக் கொள்கை பற்றி விமர்சித்து சொல்லியிருக்க இப்படி ஒரு சம்பவம் நடந்ததற்கும் ஏதோ ஒரு பின்னணி இருக்கு அதை அறிந்து புரிந்து அரசு உடனடியாக நடவடிக்கை எடுத்திருக்கிறது உடனடியாக இது மாதிரி நடக்கக்கூடாது நான் கூட பேசுகிற போது குறிப்பிட்டேன் ஆகவே இந்த மாதிரி சில புல்லுரிமைகள் அங்கங்கே வருவாங்க அதை அரசு உடனடியாக கவனித்து இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ள நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது இதுபோல் இனிமேல் நடக்காமல் எல்லோரும் பார்த்து கொள்ள வேண்டும் ஆசிரியர்கள் மட்டுமல்ல பெற்றோருக்கும் இந்த பொறுப்பு இருக்கிறது இதுபோல் எங்கேயாவது நடந்தால் உடனடியாக ஏன்னா அரசு கவனத்துக்கு வராமலே கூட சில கடங்களை நடக்கலாம் அதுபோன்று வருகிற போது கடுமையான நடவடிக்கை அரசு எடுக்கும் என்பதை இன்றைக்கு துறையின் செயலாளருடைய அறிக்கையும் அமைச்சருடைய பேட்டியும் சொல்லியிருப்பதை பார்க்கிற போது நிச்சயமாக இதுபோன்ற சம்பவங்கள் மேல் தமிழ்நாட்டில் நடக்காது என்பதை உறுதியாக நம்பிக்கை ஏற்படுத்தும் வகையில் தான் ஏற்பாடு செய்யப்பட்டதாக எப்படி ஆகும் இந்த ரேஷ்னல் ஹியூமன் பீங் அதை ஏற்றுக்கொள்ள முடியாது போன ஜென்மத்தில் நடந்து இந்த ஜென்மத்தில் வார்த்தையில் கடுமையாக வந்துவிடும் ஆகவே இது வந்து சமுதாயத்தை இன்னே தமிழ்நாடு தமிழ்நாடு கல்வியிலே சிறந்து நிற்கிறது இந்தியாவிலே நம்பர் ஒன் மாநிலம் தமிழ்நாட்டிலே மாணவ கல்வியிலே முதலிடம் பெற்றிருக்கிறது என்பதை ஜீரணிக்க முடியாமல் சில சக்திகள் இதை கெடுக்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு செயல்படுகிறார்கள் ஒரு பொழுதும் இது பெரியார் பிறந்த மண்

பேசக்கூடாது அண்ணா முதல் முதல் ஆட்சிக்கு வந்தவுடன் கவர்மெண்ட் ஆஃபீஸில் இருக்கிற எந்த கடவுளுடைய படமும் இருக்கக்கூடாதுன்னு எடுத்து உத்தரவு போட்டிருக்கா திமுக அதனால ஆன்மீகத்துக்கு அப்போ வந்து வெளியில் பிரச்சாரம் பண்ணுறதுக்கு அவங்களுக்கே பலவீனமா அங்கே தான் போய் சொல்லணுமா ஆன்மீகத்தை அதற்கென்று ஃபோரம் இருக்குது அது தனியாக போட்டு நீங்கள் சொல்லலாம் கல்வி நிலையத்தில் என்பது ஒரு காலம் அனுமதி ஸ்டேட் அதனால தான் அண்ணா வந்தவுடனே முதல் முதல் ஆட்சிக்கு வந்தவுடனே கவர்மெண்ட் ஆபீஸ்ல வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் ஷேர் பண்ணுங்க மறக்காம எங்க சேனல்ல சப்ஸ்கிரைபும் பண்ணுங்க